நிறைய பேர் இந்த பணத்தை எப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பணம் வைக்கிறதே ஒரு கலை தாங்க. ஏன்னா நாம் பணத்தை கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. டைனிங் டேபிளில், டீப்பாயில், சோஃபாவில், பெட்டு மேலே, சேரில், நம்ம பார்க்குற இடத்துல, கிச்சனில் இப்படிலாம் வைக்கிறத விட அந்த பணத்தை நாம் முறையாக வைக்கணும். முக்கியமாக நான் அதிகமாக பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கு பை. என்னுடைய சுருக்கு பையில் இந்த பணம் அப்படின்றத நான் வைக்கும்போது கூட என்னென்னலாம் வைக்கிறேன், அந்த மாதிரி வைக்கும்போது பணம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். இது நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு தோணும். வச்சு பாருங்க, அதனுடைய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர், நீங்கள் நாலு பேரா, அஞ்சு பேரா, ஆறு பேரா, அத்தனை எண்ணிக்கையினாலான கிராம்பு, அதாவது லவங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு எடுக்கிறேன். இந்த அஞ்சு கிராம்பு கூட இந்த பச்சை கற்பூரம் பாருங்க, பச்சை கற்பூரம் சரிங்களா. இந்த பச்சை கற்பூரத்தை உள்ளே கொட்டிடுறேன். இந்த கிராம்பையும் அது கூட போட்டுடுறேன். இந்த பணத்தையும் இதோட வச்சிடுறேன். பாருங்கள், நான் பணத்தை ரெண்டாக தான் மடிச்சிருக்கேன், அதுக்கு மேலே மடிக்கலை நான். இந்த சுருக்கு பை மூட முடிஞ்சால் மூடுங்க, இல்லை உள்ளே கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குது, இந்த முடிச்சு போட முடியல அப்படின்னும் போது அப்படியே கூட விட்டுடலாம். விட்டுட்டு இதை உங்களுடைய லாக்கரில் வச்சுடுங்க. இந்த சுருக்கு பை, அந்த பச்சை கற்பூரம் எல்லாமே நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இந்த கிராம்பு இதெல்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த பௌர்ணமி நேரத்தில் இல்லை அந்த அமாவாசை நேரத்தில் மாலை நேரங்களில் மாற்றிக்கலாம். அவசியம் அப்படின்னா மாற்றிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. அப்படி மாற்றக்கூடிய அந்த கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து செடிகள்லையோ இல்லை நீர்நிலைகள்லையோ விட்டுருங்க, சரிங்களா. இந்த பச்சை நிறம் நான் எதற்காக தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொன்னால் குபேரரினுடைய நிறம் அப்படின்றதுனால இந்த பச்சை நிறம். ஒருவேளை மஞ்சள் நிறம் அப்படின்னு தாலும் அது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நிறம் அப்படின்றதால மஞ்சள் நிறம். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த சுருக்கு பையும் கூட நம்ம ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. இந்த மாதிரி பணத்தை வச்சு எடுக்கும்பொழுது பணம் அப்படிங்கிறது நமக்கு சுப செலவுகளுக்கு பயன்படும், நல்ல ஒரு சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.